மங்கை நாகசாரதாம்பாள் நாற்பத்தி இரண்டாவது அகவை பிறந்த நாள் வாழ்த்துப்பா. தமிழகம் தந்த தவ புதல்வியாம் நம் தாயவள். தமிழகம் தந்த தவப்புதல்வியாம் நம் தாயவள். இல்லறம் தனை நல்லறமாய் நடத்திட்ட முத்தையா ராஜேஸ்வரி தம்பதிகளின் ஏக புதல்வியாம் நாகசாரதாம்பாள். புவிதனில் சித்திரை பதினான்காம் நாள் வந்துதித்தாள். புவிதனில் சித்திரை பதினான்காம் நாள் வந்துதித்தாள். நம் அனைவரின் தாயவள் நாகசந்திராம்பாள். நம் அனைவரின் தாயவள் நாகசந்திராம்பாள் எனும் நாமம் கொண்டனள். தேனி மாவட்டத்தின் கோம்பை பகுதியில் உதித்தவள். தேனி மாவட்டத்தின் கோம்பை பகுதியில் உதித்தவள் நம் தாயவள். கோலவெளியில் கருணை மலை குலம் தாங்கிய வீரக்கரம். கோலவெளியில் கருணை மலை குலம் தாங்கிய வீரக்கரம். காலம் காலமாய் வாழ்ந்து வரும் குலம் காத்திடும் பெரும் தெய்வம். ஒளிரும் மாதவனாய் ஒளி வீசி குளிர்ந்த மழை தரும் மாரியவள் நம் சாரதாம்பாள். ஒளிரும் மாதவனாய் ஒளி வீசி குளிர்ந்த மழை தரும் மாரியவள் நம் சாரதாம்பாள். இயற்கை எழில் கொஞ்சும் எழிலான அடவிதனில் துளிர்க்கும் நாட்டின் காவலவள். இயற்கை எழில் கொஞ்சும் எழிலான அடவிதனில் துளிர்க்கும் நாட்டின் காவலவள். செல்வ வளங்கள் தந்திடுவாள். செல்வ வளங்கள் தந்திடுவாள். நல்ல ஆரோக்கியமும் ஈந்திடுவாள். எல்லையின்றி நல் வரங்களை வாரி வழங்கிடுவாள். இன்பமென்றும் துன்பமென்றும் இந்த வாழ்வுதனில், இன்பமென்றும் துன்பமென்றும் இந்த வாழ்வுதனில் வந்தவரை வந்தோரை வாழ வைத்திடுவாள். கண்ணல் மொழியாள் சுயம்பு நாக சாரதாம்பாள். கண்ணல் மொழியாள் சுயம்பு நாக சாரதாம்பாள். பன்னரும் நன்மை பல செய்திடுவாள். பன்னரும் நன்மை பல செய்திடுவாள். துன்பத்தில் வறுமையில் வந்தவர் யாவரையும் வாரி அணைத்திடுவாள். துன்பத்தில் வறுமையில் வந்தவர் யாவரையும் வாரி அணைத்திடுவாள். தன் பக்தர் அனைவரின் இன்னல் யாவையும் களைந்திடும் கருணை வடிவான அற்புத தாயவள்.
தன் ஆலயம் தேடி வந்தோர் துயர் துடைக்க தெய்வத்தின் அருள் வாக்கினால் அன்பு மொழி கூறி, தன் ஆலயம் நாடி வந்தோர் துயர் துடைக்க தெய்வத்தின் அருள் வாக்கினால் அன்பு மொழி கூறி, பசித்தோர்க்கு வயிறார உணவளித்து தாயிருக்க பயமேன் என அபயம் அளிப்பவள், தாயிருக்க பயமேன் என அபயம் அளிப்பவள். வாழ்விற்கு வழிகாட்டியாய் வெங்கடாசலபுரத்தின் நாகபுரம் எனும் வாழ்விற்கு வழிகாட்டியாய் வெங்கடாசலபுரத்தின் நாகபுரம் எனும் இயற்கை வனப்பு நிறைந்த பிரதேசம் தனில் கோவில் கொண்டவள். நாள்தோறும் அற்புதங்கள் பல நிகழ்த்தி வரும் வாராகி தாயவள். நாள்தோறும் அற்புதங்கள் பல நிகழ்த்தி வரும் வாராகி தாயவள். நடமாடும் தெய்வம் நம் அன்னை, நடமாடும் தெய்வம் நம் அன்னை. குன்றா புகழ் பெற்ற தேவியவள் சாரதா அம்பாள். தன் நாற்பத்தி இரண்டாவது அகவைதனில் தன் நாற்பத்தி இரண்டாவது அகவைதனில் காலடி எடுத்து வைத்துள்ளாள், வைக்கவுள்ளாள். தன் நாற்பத்தி இரண்டாவது அகவைதனில் காலடி எடுத்து வைக்கவுள்ளாள் நம் தாய். நம் தாயை வாழ்த்த மொழிகள் இல்லை, நம் தாயை வாழ்த்த மொழிகள் இல்லை. இருப்பினும் தாயே நீ வாழ்க வாழ்க. குன்றா சிறப்புடனும் ஆயுள் ஆரோக்கியத்துடனும் அனைத்து சீரும் சிறப்பும் பெற்று நெடுங்காலம் வாழ்ந்து நெடுங்காலம் வாழ்ந்து உலகத்தார்க்கு நன்மை பல செய்திடுவாய் தாயே என வாழ்த்து முன் அன்பு குழந்தைகள் ரமேஷ்குமார் கௌரி குடும்பத்தினர். நன்றி, வணக்கம்.